ஸ்ரீமத் வால்மீகி ramayanam sundarakaandam சர்க்கம் 7. புஷ்பக விமானத்தை பார்த்தல். பலிஷ்டன் hanuman மாடு மாளிகைகளின் வரிசைகளை பார்த்தார். அவற்றின் தங்க சாளரங்கள் வைடூரிய கற்கள் வைத்து பதிக்கப்பட்டிருந்தன. மாரிக்காலத்தில் திரள் திரளான மேகங்கள் எப்படி மின்னல்கள் மின்னியும் பறவை கணங்கள் ஒன்று கூடியும் இருக்குமோ அப்படி அந்த பெரிய மாளிகைகளின் வரிசைகள் இருந்தன. மாளிகைகளில் முற்றங்கள் பற்பல விதங்களில் இருந்தன. முக்கியமான கூடங்களில் சங்கு, ஆயுதம், வில் போன்றவை வைக்கப்பட்டிருந்தன. தாழ்வாரங்கள் மிகவும் கவர்ச்சியாக இருந்தன. மலைகள் போன்றிருந்த பிரம்மாண்டமான இல்லங்களில் சந்திரகாந்த கற்களால் பதிக்கப்பட்டிருந்த முற்றங்கள் இருந்தன. இவற்றை hanuman கண்ணுற்றார். இல்லங்கள் பொருட்செல்வங்கள் நிறைந்து விளங்கின. அந்த கிரகங்களை தேவர்கள், அசுரர்கள் முதலானோர் பாராட்டியிருக்கிறார்கள். எந்தவிதமான குற்றம் குறைகளும் காண முடியாதவையாக இருந்தன. அந்த இல்லங்கள் யாவும் தன் சுய பலத்தை கொண்டு ஈட்டப்பட்டவை. இப்படிப்பட்ட சிறப்புகளை கொண்ட இல்லங்களை மாருதி கண்டார். அவை கடுமையான உழைப்பினால் சம்பாதிக்கப்பட்டவை. அசுரர்களின் சிற்பி மயனால் நேரிடையாக கட்டப்பட்டவை போன்று இருந்தன. பூலோகத்திலேயே லங்காபதியின் மாளிகைகள் அனைத்து சிறப்புகளையும் பெற்றிருந்ததை hanuman கண்ணுற்றார். பிறகு உயரே இருக்கும் மேகத்தை போன்றும் கவர்ச்சி கொண்டதும் தங்கத்தின் அழகான உருவ அமைப்பு கொண்டதும் தனக்கு இணையான எந்த உருவமும் இல்லாத தனிச்சிறப்பு கொண்டதும் ராட்சச ராஜனின் பராக்கிரமத்திற்கு தகுதியான உருவ அமைப்பு கொண்டதும் கிரகங்களில் மிக மிக சிரேஷ்டமானதுமாகிய புஷ்பக விமானத்தை hanuman கண்டார். ஸ்வர்க்கமே தரையில் இறங்கி இருப்பதை போன்று பல பல ரத்னங்கள் பதிக்கப்பட்டு ஒளி பொருந்தி இருந்தது. அதை பார்க்குங்கால் ஒரு மலையின் சிகரம் அநேக மரங்களின் மலர்களாலும் அவற்றின் மகரந்த தூளினாலும் பொழியப்பட்டது போன்றும் உத்தம ஸ்திரீகளின் தொடர்பினால் ஒளி பொருந்தியது போன்றும் மேகம் மின்னல் கீற்றுகளால் பிரகாசிப்பது போன்றும் தகதகத்தும் மிக சிரேஷ்டமான ராஜஹம்சங்களினால் தூக்கிச் செல்லப்பட்டது போன்றும் மொத்தத்தில் அது புண்ணியாத்மாக்கள் ஆகாயத்தில் உலாவும் தேவ விமானம் போன்று இருந்தது. அது விமானங்களில் தலை சிறந்து ஒரு ரத்னம் போன்றும் ஒரு மலையின் சிகரம் எப்படி பல தாதுக்களின் படிமங்களினால் வண்ணமயமாக இருக்குமோ அதை போன்றும் ஆகாயம் எப்படி சந்திரன் கிரகங்கள் ஆகியவற்றால் அழகாக காட்சி தருமோ அதை போன்றும் இருந்தது. மேகங்கள் ஒன்றோடொன்று பிணைத்து கோர்க்கப்பட்டது போல் வினோதமாக இருந்தது. அநேக ரத்னங்கள் பதிக்கப்பட்டு சித்தரிக்கப்பட்டிருந்தது. நிலமகள் மலைகளின் வரிசைகளால் பூரணத்துவத்தை பெற்றிருந்தாள். மரங்கள் நிறைந்த மலைகளும் மகரந்த துகள்கள் நிறைந்த மலர்கள் நிறைந்த மரங்களும் பூரணத்துவம் பெற்றிருந்தன. அந்த புஷ்பக விமானத்தின் ஒளியினால் மாளிகைகள் வெண்மையாக்கப்பட்டிருந்தன.
தாமரை தடாகங்களில் மலர்கள் பூத்து குலுங்கி இருந்தன. தாமரை பூக்களில் மகரந்த தேன் நிறைந்திருந்தது. வனங்களும் வளம் பெற்று செல்வச் செழிப்புடன் வண்ணமயமாக இருந்தன. அந்த விமானம் புஷ்பகம் என்ற தனிச்சிறப்பு பெயருடன் ஒளிவீசும் ரத்ன கற்களினால் பிரகாசம் பெற்று உயர்ந்த விமான இல்லங்கள் யாவற்றிலும் தலை சிறந்திருந்தது. அதில் பல சித்திரங்கள் சிற்பங்கள் பொறிக்கப்பட்டிருந்தன. அவற்றின் சில காட்சிகள் இப்பொழுது வர்ணிக்கப்படுகின்றன. பறவைகளின் சித்திரங்கள் வைடூரிய கற்களால் பொறிக்கப்பட்டிருந்தன. சில பட்சிகள் வெள்ளி, பவளம் ஆகியவற்றை கொண்டு சித்தரிக்கப்பட்டிருந்தன. பல பல பாம்புகளின் சித்திரங்களும் அங்கு இருந்தன. உயர்ந்த ஜாதி குதிரைகள் அந்தந்த இனத்தை குறிப்பிடும் வகையில் அழகழகான அவயவங்களுடன் சித்தரிக்கப்பட்டிருந்தன. சில பட்சிகளின் சித்திரங்களில் பவழம், தங்கம் போன்றவற்றால் மலர் அலங்காரம் செய்யப்பட்ட ரெக்கைகள் காணப்பட்டன. சில சமயம் சில பட்சிகள் ஆகாயத்தில் குறும்புத்தனமாக ரெக்கைகளை வளைத்து வளைத்து பறக்கும். அதை போன்று தத்ரூபமாக சித்திர சிற்பங்கள் வடிக்கப்பட்டிருந்தன. சில பட்சிகளின் முகங்கள் அழகாகவும் ரெக்கைகள் நேர்த்தியாகவும் சித்தரிக்கப்பட்டிருந்தன. அவற்றை பார்க்கும்போது காமதேவனே அந்த பட்சிகளின் உருவில் ரெக்கை கட்டி கொண்டு உலவுவது போல் தோன்றியது. இன்னொரு இடத்தில் யானைகளின் சித்திரங்கள் இருந்தன. அவை தாமரை பொய்கைகளில் தாமாகவே இறங்கி விளையாட்டில் ஈடுபட்டிருந்தவை போன்று இருந்தன. மகரந்த தூள்களுடன் கூடிய நீலோத்பல புஷ்பங்களை ஏந்தி இருந்த அவற்றின் தும்பிக்கைகள் அழகாக இருந்தன. இன்னொரு பக்கம் சாக்ஷாத் மகாலட்சுமியின் உருவம் காணப்பட்டது. அதில் அந்த தேவி தாமரை தடாகத்தில் தாமரை மலரை கையில் ஏந்தி வீற்றிருப்பது போல் இருந்தது. இவ்வாறாக அந்த அழகான விமான கிருகத்தை சுற்றி வந்த ஹனுமன் வியப்பில் ஆழ்ந்தார். அந்த இல்லம் ஓர் அழகிய மலையின் எழிலை கொண்டிருந்தது. குளிர்காலத்தின் முடிவில் மரங்கள் பொந்துகளுடன் நறுமணத்துடன் அழகாக எழிலாக தோற்றமளிப்பது போல் அந்த புஷ்பக விமானமும் காட்சி அளித்தது. அனைவராலும் பாராட்டப்பட்டதும் ராவணனின் புஜபல பராக்கிரமத்தால் பாதுகாக்கப்பட்டதுமான அந்த லங்காபுரியை ஹனுமன் எப்படியோ வந்தடைந்தார் என்பது உண்மைதான். ஆனால் ராமனின் அனந்த கல்யாண குணங்களால் ஈர்க்கப்பட்ட சீதையை, ஜனககுமாரியை, பூஜிக்க தகுந்த தெய்வமாக இருக்கப்பட்டவளை காணாததால் வானரன் மிகவும் துக்கமடைந்தார். ஹனுமன் ஒரு மகா புருஷன்தான். எல்லோராலும் பாராட்டப்பட்ட தன்மையை படைத்தவர்தான். ராம கைங்கரியத்தில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டவர்தான். நன்னெறியில் நின்றவர்தான். அழகான தீக்ஷண்யமான கண்களை படைத்திருந்தவர்தான். ஆனாலும் லங்காபுரியில் எல்லா இடங்களையும் தேடி திரிந்தும் ஜானகியை காணாமல் அவரது மனம் இப்பொழுது மிகவும் துக்கித்து வருந்தியது. சர்க்கம் 7 முடிவுற்றது. அடுத்து புஷ்பக விமான வர்ணனை.